ஹலோ பீப்பர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் வந்திருக்கிறது Zero Point Lakshmi. What promo. நாளைக்கான காட்சிகளில் குமரனுக்கும் பாட்டிக்கும் இந்த இடத்துல விஜய் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. விஜய் என்னப்பா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துல குவிக்கா ஃபேன்ஸும் இருக்காங்க. அதாவது கையை பிடிச்சிட்டு அவர் டல்லாக இருக்காரு, எல்லாமே ஓகே அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் காவேரி அங்கே ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கி வரும்போதும் என்னது செங்கதிரே செங்கதிரே சம்திங் அதோ சாங் தான் ப்ளே ஆகுது. பட் இருந்தாலும் அவர் வந்து அந்த பொண்ணு வந்து தன்னால் இவ்வளோ இது இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலில் இருக்காரா, இல்லை அந்த லவ் எக்ஸ் லவர் அப்படிங்கிற ஒரு ஃபீலில் இருக்காராங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியே ஒரு ஸ்டேஜில் அவரை வச்சுட்டு நம்மளை கொஷின் பண்ணி காவேரியும் கொஷின் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம ப்ரமோ பார்த்ததுனால நம்ம கொஷின் ஆக மாட்டோம். இருந்தாலும் காவேரி இப்படி புரிஞ்சுக்கிறாங்க, தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. தாத்தாவுடைய பார்வை காவேரியோட பார்வை வந்து விஜய் என்னையா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஷினை ஏற்படுத்தியிருக்கு. தாத்தா வந்து வெளியில் எல்லாத்துக்கும் ஒரு ஹோப் கொடுக்குறாரு. அதாவது குமரனுக்கும் பாட்டிக்கும் அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி இருக்காங்க. ஹாலில் வந்து டைனிங் டேபிள் நினைக்கிறேன், சும்மா கையை பிடிச்சிட்டு இருக்காங்க. தன்னால் ஒருத்தர் இப்படி இருக்காங்க, தன்னை மட்டுமே தெரிகிற ஒரு பொண்ணுக்கு அவரும் என்ன பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு வியூ இருக்குது. பட் காவேரியை வச்சுட்டும் பண்ணலாமே, காவேரி அட்லீஸ்ட் சொல்லிட்டாச்சும் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு வியூவும் இருக்குது. என்ன பண்ணுறது, விஜய்க்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்கங்க மயிலாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ பயங்கரமான ஒரு எபிசோட் ஃபீல். நான் உண்மையுமே சொல்கிறேன், ஒரு ரிவ்யூவராக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த எபிசோடு. இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுன்ட்டு. சீரியஸ்லி விஜயோட கோவம், இப்போ விஜயோட கேர் அப்படிங்கிறதுல நான் இம்ப்ரெஸ்ட். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.